ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று, தியான வசனம் மூன்றாம் வசனம், சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்று. அவர் என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். அவர் என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே இழந்து போன முந்தின சீர் என்ன என்பதை நாம் பார்த்தோம். ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கிய பொழுது அத்தனை ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு கொடுத்தார். ஆனால் அவனோ அந்த அத்தனை ஏழு ஆசீர்வாதங்களையும் அவன் இழந்து போனான் என்பதை குறித்து கடந்த நாளிலே பார்த்தோம். இன்று தொடர்ந்து நாம் பார்ப்போம் என்றால், அந்த இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பதற்காகத்தானே ஆண்டவர் வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய சரீரப்பிரகாரமான பிறப்பின்படி நாம் மண்ணானவனாகிய ஆதாமின் சாயலை உடையவர்களாக இருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஒன்பது அதை வெளிப்படுத்துகிறது. விழுந்து போன ஆதாமில் இருந்த அனைத்து தோல்விகளும் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றன. ஆகவேதான் தேவன் நம் ஒவ்வொருவரையும் மீண்டும் புதிதாக சிருஷ்டிக்க விரும்புகிறார். இதற்காகத்தான் ஆண்டவர் இரண்டாம் ஆதாமாக இந்த உலகத்திற்கு வந்து ஒரு மனுஷனாக ஜீவித்து முதலாம் ஆதாமில் காணப்பட்ட தோல்விகள் அனைத்தையும் ஜெயித்தார். எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதாமில் இருந்த குறைபாடுகள் அத்தனையும் கர்த்தராகிய இயேசுவாகிய இந்த இரண்டாம் ஆதாமில் காணப்படவில்லை. தேவன் நம்மை மீண்டும் ஒரு முறை இந்த இரண்டாம் ஆதாமுக்குள் சிருஷ்டிக்க விரும்புகிறார். நம்முடைய சரீரப்பிரகாரமான பிறப்பின் மூலமாக முதலாம் ஆதாமுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் தேவனுடைய வசனத்தின் பிரகாரமாக உள்ளாத மனுஷனில் மறுபடியும் பிறக்கும்போது இரண்டாம் ஆதாமுக்குள்ளான ஒரு சிருஷ்டியாக நாம் மாற்றப்படுகிறோம். அவர் நம்முடைய பழைய இருதயத்தை நீக்கி போட்டு நமக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தின் மூலமாக தம்முடைய ஆவியை உனக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் வைக்கிறார். இவ்விதமாக நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒரு புதிய சிருஷ்டியாகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. அது முதல் தேவனுடைய ஆவியின் பிரமாணங்கள் நமக்குள் வருகின்றன. நாம் அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்கக்கூடியவர்களாக மாறுகிறோம். நாம் அவருடைய சாயலில் வளரக்கூடியவர்களாக கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறார். சிலருடைய இருதயங்கள் இன்னும் பழையவையாய் இருப்பதினாலேயே அவர்களுக்கு தங்கள் நல்ல மேய்ப்பரை அறிந்து கொள்ளவோ அந்த மேய்ப்பரை பின்பற்றுவதோ கடினமானதாக இருக்கிறது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆத்துமாவானது வாஞ்சை, எழுச்சி, ஆசாபாசம், தெரிந்தெடுத்தல், சுபாவம் ஆகியவற்றின் இருப்பிடமாயிருக்கிறது. எனவே ஆத்துமா அதன் முந்தின சீருக்கு திரும்பி கொண்டு வரப்படுதல் என்பது நம்முடைய சுபாவம் மாற்றப்படுதலை குறிப்பிட குறிப்பிடுகிறது. நம்முடைய ஜீவியத்தை தேவன் தம்முடைய அதே சாயலுக்கு, அதாவது சுபாவத்திற்கு திரும்ப கொண்டு வரும்படி விரும்புகிறார் என்பதை நமக்கு காண்பிப்பதே ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரையுள்ள முழு பரிசுத்த வேதாகமத்தின் நோக்கமாக இருக்கிறது. பலர் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க ஆர்வமற்று இருப்பதனுடைய காரணம் இந்த நோக்கத்தை அறியாதிருப்பதே என்பதாகும். வேதாகமம் நமக்கு ஆர்வமூட்டும் ஒரு புத்தகமாக இருக்க வேண்டுமானால் வேதாகமத்தின் முழுமையான நோக்கத்தை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமம் அவர் என் ஆத்துமாவை முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார் என்பதில் அடங்குகிறது. இங்கு அவர் என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வந்து விட்டார் என்று கடந்த காலத்திலோ, என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வரப்போகிறார் என்று வருங்காலத்திலோ கூறப்படவில்லை. நம் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிற ஒரு வேலையை தேவன் நம்முடைய வாழ்விலே இப்போது செய்ய விரும்புகிறார். நாம் இழந்து போனவைகளை திரும்ப கொடுக்கிறவர் அவர் ஒருவர்தான். வேதாகமத்தின் முழுமையான நோக்கம் நம்முடைய சுபாவம் மாற்றப்படுதலே ஆகும். அருமையான சகோதரனே, சகோதரியே, இதை நாம் நம்முடைய மனதில் கொள்ளுவோம் என்றால் நாம் நிச்சயமாகவே ஆர்வத்துடன் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கிறவர்களாக இருப்போமே. அப்பொழுது தேவன் நம்முடைய சுபாவத்தில் உண்டாக வேண்டிய மாறுதலை குறித்து வேத வாக்கியங்களின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஏதாகிலும் நம்மோடு பேசுவார். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள், முந்தின சீருக்கு திரும்ப வர பண்ணுங்கள் என்பதாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வர பண்ணுதல். நாம் ஒரு நபரை சாந்தமுள்ள ஆவியோடு சீர்திருத்த பிரயாசப்படுகின்ற பொழுது அந்த நபரும் தன் குற்றத்தை சாந்தமுள்ள ஆவியோடு ஒத்துக்கொள்ளத்தக்கதாக அது அவரது சுபாவத்தில் ஒரு மறுரூபத்தை கொண்டு வரும். அது முந்தின சீருக்கு அந்த நபரை திரும்ப வர பண்ணுகிறது. அந்த நபர் சாந்தமுள்ள ஆவியோடு தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்வதினால் தகர்ந்து போன நிலையில் இருக்கும் அவருடைய விவாக வாழ்க்கையும் குடும்பமும் வேறெந்த உறவு முறையும் சீர்படும் என்பது வெகு நிச்சயம். சாந்தமுள்ள ஆவி என்றால் என்ன? அந்த சாந்தமுள்ள ஆவி என்பது நிந்தைகள், உபத்திரவங்கள், புறக்கணிப்புகள் போன்றவற்றை நாம் நல்ல மனப்பான்மையுடன் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஆவிதான்.
நாம் கோபமும் எரிச்சலும் அடைந்து மன அமைதியை இழந்து போவதற்கு பதிலாக நமக்கு தீங்கிழைத்த நபருக்கு மன்னிப்பையும் அன்பையும் வழங்குதலாகும். இதுவே சாந்த குணம். சாந்தம் என்பது மன்னித்தலையும் தாழ்மையையும் காட்டிலும் ஒரு படி மேலானதாக இருக்கிறது. அது எல்லா விதங்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நற்பண்பு. அது நம்முடைய ஆவிக்குள்ளாக வர வேண்டும். தேவன் நம்முடைய ஜீவியத்தில் அழகானதொரு சீர்திருத்தலின் வேலையை, அதாவது நம் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப பண்ணும் வேலையை செய்ய விரும்புகிறார். நம்மில் சாந்த குணம் இருக்கும் என்றால், அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இழந்து போன ஆசீர்வாதங்கள் அத்தனையும் நிறைந்து வழியும் அளவிற்கு மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். சாந்தமுள்ள ஆவியின்றி நாம் ஒரு காலம் ஒரு பரிசுத்தவானாக மாற முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூறுகின்ற பொழுது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார். ஆவியின் கனியை நாம் அங்கே பட்டியலிட்டு பார்க்கின்றதான வேளையிலே ஆவியின் கனியிலே உள்ள ஒரு சுளை சாந்தம். ஆண்டவர் சாந்த சுரூபியாய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே தான் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை, அந்த சாந்தம், அந்த அன்பு, அந்த மன்னிப்பு, அவரிடத்தில் காணப்பட்ட பொறுமை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இழந்து போன நிலையிலே அவைகளை மீண்டுமாக நமக்கு சுதந்திரித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் ஆதாமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே உன்னையும் என்னையும் தேடி வந்தார். தேடி வந்து கொடுக்கிற ஒரு ஆண்டவர். ஆகையினால் தான் அவர் கரிசனை உடையவர், தூக்கி சுமக்கிறவர், பசும்புல் வெளியிலே படுத்துறங்க செய்கிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த சாந்தம் நம்மிலே காணப்படுகிறதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள அருமையான திரும்ப அளித்தலின் ஆவியை பாருங்கள். அவர் எவ்வித இரக்கமுடையவராக இருக்கிறார், கிருபை பொருந்தினவராக இருக்கிறார். என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாத அந்த மனுக்குலம் தேவையில்லை என்று சொல்லி அவர் சும்மா இருந்திருக்கலாம். ஏன் என்னை தேடி வந்தார்? காணாமற் போன இந்த ஒரு ஆட்டிற்காக ஏன் அவர் அவஸ்தைப்படுகிறார்? நீ நானும் அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சுபாவத்தில் நாம் இருக்கிறோம். அந்த சுபாவத்தை இழந்து இன்றைக்கு திக்கற்ற நிலையிலே நாம் காணப்படுகிற நம்மை ஆண்டவர் மேலான ஆசீர்வாதங்களுக்குள்ளாக நடத்த விரும்புகிறார். எனவேதான் பிசாசானவன் மனிதனிலிருந்து சமாதானத்தை பறித்து கொண்டான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அவர்களுக்கு சமாதானத்தை திரும்ப கொடுக்கிறார். பிசாசானவன் மனிதரிலிருந்து ஆரோக்கியத்தை படி பறித்து கொள்ளுகிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அவர்களுக்கு அதை திரும்ப அளிக்கிறார். பிசாசானவன் மனிதனுடைய இருதயத்திலிருந்து தேவன் மேலுள்ள அன்பை பறித்து கொண்டு பகமையை அவர்களுடைய உள்ளத்தில் வைத்தான்.
ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ நான் எடுத்துக்கொள்ளாததை திரும்ப கொடுத்தேன் என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பது நாலு கூறுவது போல தாம் எடுத்துக்கொள்ளாததை அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் இதையே மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். பிசாசானவன் ஜனங்களிலிருந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அன்பையும் பறித்து கொண்டான். நம்முடைய வாழ்வின் வாயிலாக நாம் அவற்றை அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்ய வேண்டும். திரும்ப பெற்றுக்கொள்ள செய்யும் ஆவி சாந்தமுள்ள ஒரு ஆவியாக இருக்கும். சாந்தமுள்ள ஆவியினாலே அன்றி வேறெந்த விதத்திலும் திரும்ப கொடுக்கின்ற சுபாவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, முந்தின சீருக்கு எங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்திலே காணாமற் போன ஆடாகி என்னை தேடி வந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, சாந்தமுள்ள ஆவியை எனக்கு தந்து நான் சாந்தமுள்ளவனாக மற்றவர்களுக்கு மற்றவர்களிடத்திலே நான் பழகுகிற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவனாக காணப்பட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.